Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை மீனராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன். இந்த மே மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதம், எந்த கிரகங்கள் அற்புதமாக இருக்கு, எந்த கிரகங்கள் மூலமாக நீங்க அற்புதமாக நகர்ந்துக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். இதை பற்றியெல்லாம் நம்ம இப்போ டீப்பாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 4 7 குடை அதிபதி புத பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்துல இருக்கார். ரொம்ப விசேஷம். ஏன்னா சுகாதிபதி களத்திராதிபதி இந்த புத பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். தனவரவு தாராளமாக வந்து சேரும். எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் உழைக்கிறீங்களோ அந்த உழைப்பு உங்களுக்கு வீண் போகாது. கொடுத்த வாக்குறுதிகள் இந்த கமிட்மெண்ட்லாம் சூப்பராக நிறைவேற்றிடுவீங்க. அதேமாரி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டுருவீங்க. வாழ்க்கை துணையோட உறவினர்கள் உங்கள் வீடு தேடி வரலாம். அதனாலே உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏதாவது ஒன்று கிஃப்ட்டு கொண்டு வருவாங்க, அதுவே உங்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். ஆஹா, ரொம்ப நாள் கழிச்சு இவங்களை பார்க்குறோமே, நல்ல ஒரு இதாக இருக்கே, சந்தோஷமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக வந்து சேரும். அதேமாரி திடீர்னு வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு ஏற்படலாம். வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் இந்த மாதிரி திட்டம் போட்டிருந்தீங்கன்னா அந்த திட்டங்கள்லாம் வெற்றி அடையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். 16/5/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். முயற்சிகள் பலிதமாகும். அதேமாரி உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகளுக்கு கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றம் உண்டாகும் புதாதித்ய யோகத்தால். ஏன்னா சூரியனோட இணைகிறார் புத பகவான் இந்த மாதம் ஃபுல்லாக. அதனாலே உங்களுக்கு இந்த படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு ஆற்றல் அதிகமாகும். அடுத்தபடியாக பகை ருண ரோகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் உச்சமடைஞ்சிருக்கார். அந்த உச்சமடைந்த சூரிய பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு ஏற்றத்தை கொடுப்பார், முன்னேற்றத்தை கொடுப்பார். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய உயர்வுகள் வந்து சேரலாம். அதேமாரி இடமாற்றம், பதவி மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். அடுத்தபடியாக இன்னைக்கு தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் வரணுங்கிறதுக்காகவே நீங்கள் வேலை செய்வீர்கள். கடுமையாக உழைப்பில் அந்த கடுமையான உழைப்பு உங்களுக்கு அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தபடியாக 15/5/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு வந்தோடனே உங்களோட முயற்சிகள், தைரியங்கள் எல்லாமே அற்புதமாக நிறைவேறும். ஒவ்வொரு விஷயமும் நுணுக்கமாக செய்வேன். அதனாலேயே உங்களுக்கு ஒரு தனி மரியாதை கிடைக்கும். அலுவலகத்தில் ஒவ்வொரு வேலைகளையும் இழுத்து போட்டு செய்வீங்க. அதனாலே அதேமாரி இளைய உடன் பிறப்புகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். அரசியல்வாதிகள் ஜொலிப்பார்கள். அற்புதமான பதவிகள் கிடைத்து 3, 8 குடைய அதிபதி சுக்கிர பகவான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் சகாய அதிபதி, அஷ்டமாதிபதி. இந்த அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஜென்மராசியில் உச்சம். சூப்பர். ரொம்ப நாளாக குழப்பத்தில் இருக்கீங்க. ஏன்னா ஏகப்பட்ட கிரகங்கள் உங்கள் ஜென்மராசியில் உட்காந்துட்டு குழப்பத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்புறம் தான் ஒவ்வொருத்தராக விலகினோன்னா தான் கொஞ்சம் நீங்கள் அப்படி முகம் அப்படி தேஜஸாக தெரியுது. அப்பாடா என்னால் முடியும், இந்த வேலைகளெல்லாம் என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்கள் பாவம். அந்த வகையில் இந்த சுக்கிரன் ஜென்மராசியில் உச்சமடைஞ்சிருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா சுக்கிரன்னாலே சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம் ஒரு அருமையான ஒரு போக்கு தென்படும். அதேமாதிரி சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அவர்களை தேடி வரும். இந்த முயற்சிகள் அற்புதமாக நிறைவேறுவதால் உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். 31/5/2025 முதல், அதாவது மாத கடைசியில் அவர் என்ன பண்ணுறாருன்னா இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்தோன்னா அப்படியே உங்களுக்கு ஏகப்பட்ட திருப்பங்கள் அற்புதமாக நிறைவேறும், வருமானங்கள் வந்து சேரலாம். அடுத்தபடியாக 2, 9 குடைய அதிபதி செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துல இருக்கார். பரவாயில்ல, இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார் அப்படின்னாலும் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் அவரை பலம் இது பண்ணணும், பலம் கொடுக்கணும் நம்ம. ஏன்னா அவர் நீச்சம் அப்படிங்கும்போதே தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பாக்யாதிபதி. அதனால தான் செவ்வாய் பயிற்சியிலலாம் நான் சொல்லுவேன் உங்களுக்கு, செவ்வாய் வந்து ரொம்ப விசேஷம். நிறைய பேர் செவ்வாய் வெறும் வாயோன்னு, அதெல்லாம் கிடையாது. செவ்வாய் அப்படின்னா செவ் அப்படின்னா என்ன அர்த்தம்? சிவந்த வாய். அப்போ நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான். அந்த வகையில் உங்களுக்கு தனவரவு வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து சில காரியங்களில் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லாத்துலேயுமே. அதேமாரி குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில், குழந்தைகளோட முன்னேற்றத்தில், இதிலெல்லாம் கொஞ்சம் அக்கறை எடுத்துட்டு குழந்தைகளோட உங்கள் குழந்தைகளை வந்து உங்கள் மேற்பார்வையிலே வச்சுக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் கை குழந்தை, சின்ன குழந்தைகள் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த குழந்தைகளை உங்கள் மேற்பார்வையிலே வச்சுக்கணும். ஏன்னா வெளியிலெல்லாம் விட்டுட்டா வண்டி வாகனம் இதெல்லாம் வரலாம். அதனால் அது மேலே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்களை கொண்டு வந்து கொடுக்கலாம். அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்கிறது நல்லது. குழந்தைகளை நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவான். இந்த மீனராசி அன்பர்கள்லாம் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உழைப்பு வீண் போகாது. அதனால் உழைங்கோ. அந்த வகையில் இந்த ராசிநாதன் ஜீவனாதிபதி குரு பகவான் உங்களோட சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 3ஆம் இடத்துல இருக்குது. சாணபலம் இல்லை. ஆனாலும் அவரும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஓட்டிட்டார், நீங்களும் ஒரு வருஷம் ஓட்டிட்டீங்க. கரெக்டாக எப்படியோ உருட்டு புரட்டு சமாளிச்சிட்டிங்க. அவரும் உருண்டு உருண்டு என்னமோ பண்ணார், நீங்களும் உருண்டு புரண்டு என்னத்தையோ பண்ணிட்டீங்க. ஸோ சமாளிச்சிட்டிங்க. இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வை உங்களோட கலத்திர ஸ்தானத்தை பார்க்குறார். வாழ்க்கை துணையை உங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அதனாலே சமாளிச்சிட்டிங்க. அடுத்தபடி 7ஆம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானம், பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் குரு பகவான் கொடுத்துட்டார். அடுத்தபடியாக 9ஆம் பார்வை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறார். தொட்டதெல்லாம் பொண்ணாயிருக்கு. ஏன்னா குரு பகவான் வந்து எந்த பார்வையில் பார்த்தாலும் லாபஸ்தானத்தை பார்த்தாலும் விருத்தி தான். ஓரளவுக்கு சமாளிச்சிட்டிங்க. அந்த வகையில் 11/5/2025 முதல் இந்த குரு பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்துக்கு வந்தார், கேந்திரஸ்தானம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் இந்த கேந்திரத்தில் வர்றது கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்னாலும் இந்த கேந்திரத்தில் வர்றதுனாலே இந்த குரு பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்தை விட்டு 4ஆம் இடத்துக்கு வர்றது ரொம்ப பரவாயில்லை. ஏன்னா 3ஆம் இடம் ஸ்தானபலம் அவ்வளவு, 4வது இடமும் ஸ்தானபலம் இல்லை. ஆனால் பரவாயில்லை, 3க்கு 4 பரவாயில்லை. அந்த வகையில் உங்களுக்கு சுகங்கள் ஓரளவுக்கு கிடைக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். அந்த வகையில் உங்களுக்கு உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. உத்தியோகத்தில் இடமாற்றம், பதவி மாற்றம் அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் வியாபாரமும் நல்லபடியாக நடக்கும், கவலைப்பட வேண்டாம். ஆனாலும் இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அஷ்டமராசியை பார்க்குறாரு. அப்பா கஷ்டங்கள் குறைஞ்சது உடல் ஆரோக்கியத்தில். அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. ஜீவனஸ்தானத்தை ஒரு குரு பகவான் சுப பார்வை பார்த்தாலே ஜீவனம் விருத்தி அடையும். அடுத்தபடியாக 9ஆம் பார்வை உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. கண்டிப்பாக செலவுகள் சுப செலவுகளாக வந்து சேரும். அதனால தான் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா சுப செலவுகள், அதாவது மருத்துவ செலவுகள்லாம் வராது, சுப செலவுகளாக வரும். அடுத்தபடியாக 11, 12 குடை அதிபதி சனீஸ்வர பகவான், அதாவது லாபாதிபதி விரயாதிபதி எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஜென்மராசியில். பாவம் ஒரு பக்கம் ராகு இருந்துட்டு டென்ஷன் பண்ணிவிட்டு அவர் அப்படியே கொஞ்சம் நான் இந்த வேறு வீட்டுக்கு போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அப்படியே 12ஆம் இடத்துக்கு வந்துட்டார். ஆனால் இந்த 12ஆம் இடத்துல இருந்த சனீஸ்வர பகவான் இரு இரு அவர் போனால் என்ன, நான் இருக்கேன் அப்படின்ட்டு இவர் வந்து உட்காந்துட்டார். என்ன பண்ணுறது, சனீஸ்வர பகவான் வந்து உட்காந்துட்டு இருக்கார். கொஞ்சம் ராகு இந்த பக்கம் போயிட்டார், சனீஸ்வர பகவான் அந்த பக்கம் வந்துட்டார். உங்கள் ஜென்ம ராசிக்கு கொஞ்சம் டென்ஷன் தான், கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ, பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்கோ, எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்கோ, அவ்வளோதான். அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கார். கேது பகவான் பகிர்வன ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா 6, 8, 12 மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தானத்தில் ஒரு பாப கிரகங்கள் இருக்காங்க அப்படின்னாலே கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இப்போ உங்களுக்கு இருக்குது. அதனாலே கவலைப்பட வேண்டாம். இந்த ராகு பகவானுக்கு 11/5/2025 முதல் குருவோட பார்வையும் 9ஆம் பார்வையும் கிடைக்கிறது. அதனாலேயே உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும் ஓரளவுக்கு. அதாவது செலவுகள் அப்படின்னாலும் நல்ல நல்ல செலவுகளாக வரும். அதாவது வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுவீங்க. ஃப்ரிட்ஜு, டிவி, வாஷிங் மிஷின் இந்த மாதிரிலாம் வாங்கி போடுவீங்க. சோஃபா செட்டு, இந்த மாதிரி நிறைய நல்லபடியான ஒரு முன்னேற்றம். அதேமாதிரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் ஜம்முன்னு ஏறி உட்காந்துடலாம், ஜம்முன்னு ஏறி உட்காந்துடலாம் ஃப்ளைட்டில். ஏன்னா அந்தளவுக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக ஞானக்காரகன் கேது. கேது என்றைக்குமே ஞானக்காரகன். அவர் எங்கே இருந்தாலுமே ஞானத்தை கொடுப்பார். அதனால தான் விநாயகரை வச்சது. விநாயகர் ஞானத்தின் முதல்வன். அப்போ நம்ம ஞானம் கிடைக்கணும் அப்படின்னா கேது பகவானை வழிபாடு பண்ண பண்ண நமக்கு ஞானம் கிடைக்கும். அந்த வகையில் அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பகைரோண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்துல இருக்கார். இந்த 6ஆம் இடத்துல மறைவு அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பகைமை அதிகமாகும். எப்படி அதிகமாகும்? நம்ம பேசுகிற வார்த்தை. இப்போ ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு பேசின்னு இருக்கான்னு வச்சுக்கோங்க, போடா அப்படின்னாக்கா சண்டை வந்துடும். அதெல்லாம் தான் கவனமாக இருக்கணும் பேசுகிற வார்த்தைகளில், எடுக்கிற காரியங்களில், அவ்வளோதான். அப்போ பகைமை வரவே வராது. ஸோ ஞானத்தை நம்மளே எடுத்துக்கணும். அடுத்தபடியாக ருணம், கடன் எப்படி வரும்? நம்ம இப்போ சாதாரணமாக ஒரு டிவி இருந்தால் போகிறோம் ஹாலுக்கு வேணுன்ட்டு நம்ம எல்லா ரூம்லேயும் ஒரு டிவி இருக்கட்டும் அப்படின்னு கடன் கொடுத்து வாங்கினோம்னா கடன் அதிகமாகும். ஸோ அது விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அடுத்தது ஆரோக்கியம், ரோகம். ரோகம்னா வியாதி. எப்படி வரும் வியாதி? நம்ம கண்டதை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, வியாதி தான். அந்த வியாதியை போக்குறதுக்கு மாத்திரை, மருந்து, எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இத்தியாதி இத்தியாதி. அதனால் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் கேது பகவான் சூரிய பகவானின் காரகத்துவத்தை பெறுவதால் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். நீங்கள் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருந்தேன்னா. மற்றபடி பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு பண்ணியே ஆகணும். ஏன் அப்படின்னா அவர் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துட்டு இருக்கார். ஸோ நீச்சத்தை அவர் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதனால் இந்த நீச்சமடைந்த செவ்வாய் நமக்கு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுப்பார். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள குரு பகவான். குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத் வஜாய வித்மிகே குருணிகஸ்தாய திமிகி தன்னோ பிரகஸ்பதி பிரச்சோதயாத் ஒரு 27 தடவை சொல்லிட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக குரு பகவான் உங்களுக்கு நல்லதே பண்ணுவார். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகளில் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத் வஜாய வித்மிகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் அப்படின்னு ஒரு 27 தடவை சொல்லிட்டு எள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. உங்களோட சங்கடங்கள்லாம் விலகி சந்தோஷமான ஒரு நாட்களாக கண்டிப்பாக அமையும். ஆக இந்த சிறு பரிகாரத்தை நீங்கள் பண்ணுறதுனாலேயே 2025ஆம் ஆண்டு மே மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.